தம்பி.
சாப்பிட்றேண்ணா.
ஆ
நேற்று நடந்த காமெடி ஒன்று இருக்குது பாரு ஜானே.
என்னடா ஆச்சு?
நேற்று போனேன்னா நேற்று போனேன்னா அஞ்சு எப்பவுமே சீக்கிரமாக தான் சாப்பிட்ருவான்.
ஆ
ம்.
ஆறரை மணிலாம் சாப்பிட்டேன் நான். ஆறரை மணி இல்லை, ஆறு மணிலாம் சாப்பிட்டேன் நான். ஆறு மணிக்கே சாப்பிட்டு வீட்டில் பார்த்துருந்தா சீக்கிரம் ஒரு ஏழு ஏழரை ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு மேலே அப்பா ஃபோன் பண்ணார்.
ம்.
எப்பவுமே ஃபோன் பண்ணுவார் தானே கம்பெனிலேருந்து. என்னடா சாப்பிட்டியாடா கேட்டேன். சாப்பிட்டப்பா, நீ சாப்பிட்டேன்னு கேட்டேன். சாப்பிட்டா அப்பா சூப்பராக இருந்துச்சு பண்ணி குழம்பு. ஏன்னா ஈவினிங்கும் சாப்பிட்டேன், திரும்ப ஒரு எட்டரை மணிக்கு மேலே ஒரு கொஞ்சம் சாப்பாடும் சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சுப்பா குழம்பு, சாப்பிட்டே பண்ண. ஆமாம் நல்லா இருந்துச்சு, திருட்டு மாங்க நல்லா தான்டா இருக்குன்னாரு. என்னப்பா திருட்டு மாங்கன்றேன் கேட்டால், எதிர் வீட்டில் போய் திருட்டு மாங்க திருட்டு வந்து உங்கள் அம்மா செஞ்சால் நல்லா தான்.
என்னடா திருட்டு?
எப்படி திருடுனாங்கன்னா, அதுக்கு வேற ஒரு கேங் இருக்குதா இவங்களுக்கு, நாலு பேர் கேங்கா. பக்கத்துல எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்களா, இவங்க நாலு பேர் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க தானே.
ம்.
இவங்க எதிர் வீட்டில் அந்த கேள்விக்கு தெரியாது. அந்த கேள்வி தெரிஞ்சால் அவள் தான். அந்த கேள்வி எங்கேயோ பேங்க்குக்கு போயிட்டு இருக்கு டைம், அது பேங்க்குக்கு போயிட்டு இருக்குது. இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நாலு பேர், ஒருத்தர் வந்து பின்னாடி இருக்கிறாங்க, அவங்க வந்து மேலே போய் அறுக்கிறது தான். அறுத்துட்டு கீழே போடுறத ஒருத்தர் பொறுக்கிறது தான். அந்த வீட்டு வெளியே இருந்து ஒருத்தர் சிக்னல் கொடுக்கறதான் பார்த்துக்கின்னு.
அடப்பாவி!
அந்த சிக்னல் பார்க்கறது இல்லாம அதை பார்த்துட்டு அ- அம்மா இருக்குது பாரு, அம்மா தான் ஹைலைட்டே இதுல. எப்படியே கண்ணு தெரில கண்ணு தெரில இந்த இதுங்களுக்கு இதுக்கு என்ன வேலை தம்மா அதில் இவங்களுக்கு இந்த தெருவுக்கு நேராக அப்படி போயிட்டு போயிட்டு வாக்கிங் வராங்க, வாக்கிங் வரா மாதிரி யாருனா வராங்களா வராங்களாம் பார்த்துட்டு வர்றது தான்.
யாருன்னா வராங்களான்னு பாக்க.
இவர் பார்த்துட்டு வந்தவொடனே இவங்களுக்கு வந்து அதுக்கும் அடுத்தடுத்து வந்துடுறது தான். கரெக்டாக சிக்னல் அவங்க யாருனா வரேன்னு சொன்னா சிக்னல் இறங்கிடுவாங்களாம். வீட்டுல இருந்து இவ்வளோ வேலை வந்து அம்மா பார்த்துக்க.
பார்றா.
ஆனால் குழம்பு நல்லா இருந்துச்சு.
இப்படி எல்லாம் பண்ணுறாங்க, இப்படி எல்லாம் பண்ணுறாங்கப்பா.
ஆனால் அவ்வளோ.